Karthigai Deepam சீரியலோட டுடே சூப்பரான குட்டி ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திக் சொல்கிற பிளான் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகுது. அதாவது சாமுண்டீஸ்வரி எலெக்ஷனில் நிற்கிறாங்க. ஸோ பிரச்சாரத்துக்காக ஒவ்வொரு ஊரை வந்து போயிட்டுருக்கிறாங்க. அப்போது மக்களுக்காக நான் பாசிட்டிவாக வந்து எல்லாமே பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், அவங்களுக்கு கட்டி கொடுக்க கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு பண்ணுற சீரெல்லாம் வந்து பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து நல்ல ஒரு விஷயங்களாக செஞ்சிட்ருக்கிறாங்க. லேடிஸ் எல்லார்கிட்டேயும் பேசி. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிவனாண்டி வந்து ஜென்ஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு அங்கே வந்து சரக்கு வாங்கி கொடுக்குறது, பிரியாணி வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏண்டா எங்கள் குடும்பத்தை கெடுக்கிறதுக்காக, எங்கள் தாலி அறுக்கிறதுக்கு நீ என் புருஷங்களை வச்சு அவங்கள குடிக்காதவங்களுக்கு கூட குடிக்க வச்சு இப்படி அவங்கள குடிகாரனாக்கிட்டு இருக்கிறீங்களாடா, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து தொடப்பத்தாலே அடித்து ஓட விட்டுறாங்க எல்லாத்தையும் நம்ம லேடிஸ் எல்லாருமே. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து அடுத்தடுத்து ஒரு பிளானை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம சந்திரகலாவும் ஒவ்வொரு பிளானாக வந்து போட்டு கொடுக்குறாங்க அவங்க ஹஸ்பண்ட்க்கு. அதுக்கப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க கார்த்திக். ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்து போகிறாங்க சாமுண்டீஸ்வரி. இந்த பக்கம் நம்ம சிவனாண்டி வந்து போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து ஒரு டெத்து ஆயிருக்கு அந்த வீட்டில். அந்த வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வாழ்த்திட்டு வராரு. இதே மாதிரி சந்தோஷமா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கே இருக்க எல்லாருமே வந்து கண்டமேனிக்கு வந்து பேசி சிவனாண்டி அங்கேருந்து துரத்தி விட்டுறாங்க. இந்த எலெக்ஷனில் நீ எப்படி ஜெயிக்கிறேன்னு பார்க்குறோம், நீ ஜெயிச்சேன்னா இந்த ஊரை வந்து நல்லா இருக்காது, உன்னோட ஆட்சி வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசி அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி வந்து காட்டுறாங்க. அவங்க வந்து நல்லா பாசிட்டிவாக வந்து அந்த ஒரு ஃபங்க்ஷனில் எல்லாத்தையும் விஷ் பண்ணிவிட்டு அவங்க வந்து அவங்க எல்லாத்தையும் வாழ்த்திட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி எப்போவுமே வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ட்டு மொயெல்லாம் வச்சுட்டு அவங்களுக்கு அப்படி வாழ்த்திட்டு வராங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ஓட் பண்ணுவோம், கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி என்னென்ன நல்லதெல்லாம் பண்ணுவேன்ற விஷயத்திலும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி மருமகளுக்காக வந்து தெரு தெருவாக போயிட்டு வீடு வீடாக வந்து ஓட் கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னதான் மருமகள் உங்கள் கூட சேர்ந்து இல்லை அப்படின்னாலும் மருமகளுக்காக நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களே பாட்டி அப்படிங்கிற சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, இதில் என்னம்மா இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் நல்ல மனசுக்காகவாவது நாங்கள் உங்களுக்கு ஓட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க லேடிஸ் எல்லாருமே. அப்புறம் நம்ம சிவனாண்டிக்கு ஒவ்வொரு பிளானுமே வந்து சொதப்பிட்டு தான் இருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம சந்திரகலாவோட பிளானை தான் சொல்லி போயிட்டுருக்கிறாங்க. ஒவ்வொரு விஷயமே பண்ணிகிட்ருக்கிறாங்க சிவனாண்டி. இப்போ இன்னொரு பிளான் பண்ணுறாங்க. சினிமா துறையில் யார் இப்போது ரொம்ப பிரபலமாக இருக்கிறாங்களோ அவங்கள கூட்டிகிட்டு வந்து நம்ம ஓட் கேட்டால் கண்டிப்பாக நமக்கு வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நியூ ஹீரோயினி வந்துட்டு என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ அவங்கள வந்து ஓட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.